ஓம் நமோ கணேசாயா. பிராமம் பாத்மம் வைஷ்ணவஞ்ச சைவம் பாகவதம் ததா பவிஷ்யம் நாரதேயஞ்ச மார்க்கண்டேயம் அதப்பரம் ஆக்னேயம் பிரம்ம வைவர்த்தம் லிங்கம் வாராகமேவ ச ஸ்காந்தஞ்ச வாமனம் கௌர்மம் பாஸ்யம் மாஸ்யம் காருடமேவ ச பிரம்மாண்டஞ்ச புராணானி படதாம் புத்திரதானி ச. பதினெட்டு புராணங்களின் பெயர்களை நித்தியம் பாராயணம் செய்வதாலும் கார்த்திகை மாத சுக்லபக்ஷ துவாதசியில் ஆயிரத்தி எட்டு முறை நாம் பாராயணம் செய்வதாலும் மலடு நீங்கி புத்திரன் பிறப்பான் என சாஸ்திரங்கள் கூறுகின்றன. ஓம் பிராமம் பாத்மம் வைஷ்ணவஞ்ச சைவம் பாகவதம் ததா பவிஷ்யம் நாரதீயஞ்ச மார்க்கண்டேய மதப்பரம் ஆக்னேயம் பிரம்ம வைவர்த்தம் லிங்கம் வாராகமேவ ச ஸ்காந்தஞ்ச வாமனம் கௌர்மம் மாஸ்யம் காருடமேவ ச பிரம்மாண்டஞ்ச புராணானி படதாம் புத்திரதானி.